அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் ஆக சிறந்த பூமி, உலக முஸ்லிம்கள் அனைவர்களாலும் பரிசுத்த பூமி என்று போற்றப்படுகிற ஒரு இடமாக, ஏன் அல்லாஹுவாலே இந்த பூமியிலேயே ஆக சிறந்த இடம் என்று சொல்லும் அளவிற்கு ஒரு நகரம், ஒரு நாடு இருக்கிறது என்றால் சவுதி அரேபியா என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. காரணம், இந்த சவுதி அரேபியாவிலே தான் புனிதமிக்க கஅபத்துல்லா அமைந்திருக்கிறது. மேலும் இந்த சவுதி அரேபியாவில் தான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த, அவர்கள் நடந்த பூமியாக இந்த சவுதி அரேபியா இருப்பதின் காரணத்தினால்தான் இந்த நகரம் மக்களால் இன்றளவும் போற்றப்படுகிறது. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இவ்வாறு பல சிறப்புகள் நிறைந்த இப்பூமியில் தற்பொழுது சமீபமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய மிக கேவலமான, தன்னுடைய கலாச்சாரத்தை மறந்து செய்கிற சில செயல்களின் காரணத்தினால் முழு முஸ்லிம் சமூகமும் தலைகுனிகிற ஒரு அவல நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். காரணம், எந்த நாடு மது ஒழிப்பிற்கு முன்னோடியாக, முன் உதாரணமாக இருந்ததோ அத்தகைய சவுதி அரேபியாவில் தற்பொழுது மது விற்பனை துவங்கிவிட்டது என்பதை நாம் நினைக்கும்போது மிகவும் நம்முடைய மனம் வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. மேலும் ஒரு ஆண் ஒரு பெண் இருவரும் தனியாக வீதியிலே நடப்பதை கூட அச்சட்டம், அந்த சவுதியினுடைய நாட்டின் சட்டம் அனுமதிக்காத நிலையில் தற்பொழுது அதுவும் கூடும் என்ற அளவிற்கு தற்போதைய நிலை மாறிவிட்டது. நவுது பில்லா. ஒரு ஆண் ஒரு பெண் தனியாக இருவரும் எங்கு வேணாலும் செல்லலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மிக கேவலமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஒரு காலத்தில் அவ்வாறு இல்லை. ஒரு ஆண் ஒரு பெண் ஒரு மஹரமான ஆணுடன் தான் செல்ல வேண்டும். இதுதான் ஒரு சட்டமாக அந்த நாட்டில் அதனுடைய அதிபர் போட்டிருந்தார். ஆனால் இப்போதான் அப்படி இல்லை. இப்போ காலத்திற்கு ஏற்றால் போல் ஷரியத்து சட்டத்தை மாற்றுவது, ஷரியத்தில் சொல்லப்பட்ட அந்த விஷயங்களை சற்றே மாற்றி அமைப்பது போன்ற வேலைகள் நடப்பதின் காரணத்தினால் இப்போ அந்த சட்டம்லாம் போய் இவங்க போடுற சட்டம் இப்போ அமலாக்கப்படுது. அதெல்லாம் போகலாம், ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் அந்த காலம், இப்போல்லாம் காலம் மாறிடுச்சு. இப்படி காலத்திற்கு ஏற்றால் போல் ஷரியத்து சட்டத்தை மாற்றக்கூடிய ஆட்சியாளர்களை சவுதி அரேபியா பெற்றிருப்பதின் காரணத்தினால்தான் சமீபத்தில் நடந்த மிக கேவலமான ஒரு விஷயத்தை சவுதி அரேபியாவினுடைய அந்த ஆட்சியாளர், அவருடைய பெயரை நான் குறிப்பிட விரும்பலை, அவர் செய்த இந்த நிகழ்வு பல மார்க்க அறிஞர்களால் கண்டனம் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. சமீபத்தில் ரியாத் அப்படின்ற ஒரு பகுதி, அதான் சவுதி அரேபியாவில் இருக்குது. அந்த ரியாத் என்ற பகுதியில் கஅபத்துல்லாவை போன்றே ஒரு கிளாஸ் மாதிரி வந்து காபாவை ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணிட்டது மட்டும் இல்லாமல் சும்மா விட்டாங்களா? இல்லை, அமெரிக்காவிலிருந்து பல நடிகைகளை கூட்டிகிட்டு வந்து அந்த காபத்துல்லாவை சுற்றிலும் அது என்னது டான்ஸ் ஆட வைக்கிறது, ஃபேஷன் ஷோ பண்ணுறது, பாட்டு பாட வைப்பது, அவர்கள் சுற்றி கொண்டே பாடிக்கொண்டிருக்கிறார்கள். காபா போன்ற அந்த கிளாஸ் வடிவிலான காபாவினுடைய பிம்பத்தில் அவர்கள் சுற்றி சுற்றி நடனமாடுகிறார்கள். அங்கே அவர்கள் பாட்டு கச்சேரிகள் நடத்துகிறார்கள். அரைகுறை ஆடைகளோடு இவைகள் எல்லாம் செய்கிறார்கள். காபாவினுடைய கண்ணியத்தை முழுமையாக போக்கக்கூடிய மிக கேவலமான ஒரு விஷயம். சவுதி அரேபியாவினுடைய முழு ஒத்துழைப்பால், அந்த அரசாங்கத்தினுடைய அனுமதியால் இவைகளெல்லாம் அவர்கள் நடத்துகிறார்கள் என்று சொல்லும் பொழுதுதான் நிச்சயம் நம்முடைய மனம் வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு சவுதி செய்யக்கூடிய இந்த ஐரோப்பிய கல்ச்சர், ஐரோப்பிய கலாச்சாரத்தை அவர்கள் கொண்டு வருவதை நாம் யோசிக்கக்கூடிய நேரத்தில் இவர்களை பார்த்து அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா இரண்டு திருவசனத்தை அல் குர்ஆனிலே பதிவு செய்து விட்டான். சூரத்துல் பக்ராவில் அல்லாஹ் கூறும் பொழுது, வலன் தர்லா அன்கல் யஹூது வன் நசாரா ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும். அதாவது அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா சூரத்துல் பக்ராவில் கூறும் பொழுது இப்படி கூறுவான், அந்த கிறிஸ்தவர்களும் யூதர்களும் உங்களை இழுப்பார்கள், எந்த அளவுக்கென்றால் அவர்களின் கலாச்சாரத்தின் பக்கம் நீங்கள் வரும் வரை அவர்கள் உங்களை இழுப்பார்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா கூறினான். அவ்வாறு தான் இன்றைக்கு சவுதியினுடைய நிலைமையும். அவர்களுடைய கல்ச்சர்களை இன்னைக்கு முழுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்த சவுதி தற்பொழுது முழுமையாக எந்த அளவுக்கு என்றால் காபாவினுடைய கண்ணியத்தை போக்கும் அளவிற்கு இன்றைக்கு ஆகிவிட்டது. இரண்டாவது திருவசனத்தில் அல்லாஹ் கூறுவான், அல்லாஹுவினுடைய வார்த்தையை கவனியுங்கள், இன்னல் முலூக்க இதா தஹலு கரியத்தன் அஃப்சதூஹா வஜஅலு அஇஸ்ஸத அஹ்லிஹா. அல்லாஹ் ஒரு ஊரை அழிக்க வேண்டும் என்று நாடினால் அங்கு இருக்கக்கூடிய அரசர்கள் அவர்கள் அந்த ஊரிலே நுழைவார்கள். அவர்கள் நுழைந்து அஃப்சதூஹா, அந்த ஊரை அவர்கள் ஃபசாது செய்வார்கள், அழித்து விடுவார்கள். வஜஅலு அஇஸ்ஸத அஹ்லிஹா அதில்லத்தன், அவர்கள் அங்கு இருக்கக்கூடிய கண்ணியமான விஷயங்களை அவர்கள் இழிவாக்குவார்கள். வகதாலிக யஃஅலூன், அவர்கள் அவ்வாறு தான் செய்வார்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா ஒரு ஊரை அழிக்க வேண்டும் என்று நாடினால் இவ்வாறு செய்கிறான். இது முழுக்க முழுக்க தற்பொழுது இருக்கக்கூடிய சவுதியினுடைய அரசாங்கத்திற்கும் அந்த சவுதியை நிர்வகிக்கக்கூடிய ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய தற்போதைய அதிபருக்கும் பொருந்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இப்படி கூறுவார்கள், இதா துய்யத்தில் அமானத்து, அமானிதங்கள் வீணடிக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் ஃபந்ததிர் ஸாஆ, நீங்கள் கியாமத்தினுடைய நாளை எதிர்பாருங்கள். அமானிதங்கள் வீணாகக்கூடிய நேரத்தில் நீங்கள் உலக அழிவை நீங்கள் எதிர்பாருங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியவுடன் சஹாபாக்கள் இருந்த சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் கைஃப இதாஅத்துஹா யா ரசூலல்லாஹ், அமானிதம் எப்படி வீணாகும்? அமானிதம் வீணானால் உலகம் அழியும் என்கிறீர்களே, அமானிதம் எப்படி வீணாகும் என்பதாக சஹாபாக்கள் கேட்டவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகாக பதிலளித்தார்கள். அமானிதங்கள் எப்படி வீணாகும் என்றால், அமானிதங்கள் தகுதியற்றவர்களுடைய கரத்திலே செல்லக்கூடிய நேரத்திலே, இதா உஸ்ஸிதல் அம்ரு இலா கைரி அஹ்லிஹி, தகுதியற்ற நபருக்கு ஆட்சியும் அதிகாரமும் செல்லக்கூடிய நேரத்தில் நீங்கள் கியாமத்தினுடைய நாளை எதிர்பாருங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, தற்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிற சவுதியினுடைய அதிபருக்கு நிச்சயம் பொருந்தும். எதிர்த்து நிறைய பேர் கேட்டாங்க. இந்த நிகழ்வுக்கு பிறகு இந்த ரியாத்தில் நடைபெற்ற இந்த ஃபேஷன் 2024 இந்த நிகழ்வுக்கு பிறகு ஏகப்பட்ட கண்டனங்கள், பல மூத்த உலமா பெருமக்கள் எல்லாம் கண்டனத்தை தெரிவித்ததற்கு பின்பு அவர்கள் இருந்த இடம் சிறைச்சாலை. இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை எடுத்துரைத்த பெரும் பெரும் ஆலிம்கள், அப்துர் ரஹ்மான் அல் அரீஃபி போன்ற பெரும் ஆலிம்கள் இதை பற்றி கண்டனத்தை தெரிவித்தவுடன் அவர்கள் தற்பொழுது ஜெயிலில் இருக்கிறாங்க அப்படின்றதுதான் நிதர்சன உண்மை. இவ்வாறு பல உலமா பெருமக்கள், அப்துர் ரஹ்மான் அல் அரீஃபி போன்றவர்கள், அப்துல் அசீஸ் ஃபௌசான் போன்ற பெரும் பெரும் உலமா பெருமக்கள், சவுதி அரேபியாவில் ஆக பிரபல்யமாக பேசப்படுகிற பெரும் பெரும் உலமாக்கள் இதற்கு கண்டனம் தெரிவித்ததின் விளைவாக தற்பொழுது அவர்கள் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள் என்பதுதான் மிக வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போ நம்ம என்ன தான் செய்கிறது, எப்படி நம்ம எதிர்க்கிறது அப்படின்னா, நம்ம ஏதாவது செஞ்சோம் அப்படின்னா நம்மளை ஜெயிலில் போட்டுறாங்கல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஒரு தவறு நடக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு குற்றம் நிகழ்கிறது என்று சொன்னால், ஒன்று நீங்கள் அதை சொல்லி தடுங்க, ரெண்டாவது சொல்லி அவங்க திருந்தலையா கையால் அதை தடுங்கள். கையால் தடுத்தும் அவர்கள் திருந்தவில்லை என்றால் மனதளவாவது அதை தப்பு அப்படின்னு உணருங்க, உணர்ந்து அதை விட்டு தவிர்த்துக்கோங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். ஜாஹிலியாவுடைய காலத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா காபாவை அவர்கள் எப்படி அறியாமை காலத்தில் வணங்கினார்கள் என்று சொல்லும் பொழுது, காபாவை அவர்கள் சுற்றக்கூடிய நேரத்தில் கைகளை தட்டியும் விசிலடித்து கொண்டும் அவர்கள் காபாவை சுற்றுவார்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா திருமறையில் கூறிய அந்த நிகழ்வு தற்பொழுது நமக்கு தெளிவாக கண்கூடாக தெரிகிறது. அப்பயாவது பரவாயில்லை, இப்போ அதை விட கொடூரமாக செய்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வல்ல இறைவன் முழு உம்மத்தையும் முழு சமூகத்தையும் கெட்ட தீய நபர்களிடமிருந்து, ஆட்சியாளர்களிடமிருந்து இந்த நாட்டையும் இந்த நாட்டில் வாழுகிற முஸ்லிம்களையும் அல்லாஹ் பாதுகாத்து தந்தல் புரிவானாக. குறிப்பாக அல்லாஹினுடைய புனிதமிக்க பள்ளிவாசல்கள் உட்பட அனைத்து இடங்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா பாதுகாத்து தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.